தக்காளி எழுது.
இல்லையா?
ம்.
தக்காளி போ அப்பளே போட்டேன்.
போட்டியா?
ம்.
வெங்காயம் எழுது. வெங்காயத்துக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
T W T Y.
வெங்காயம்.
வெங்காயம்.
சூப்பரு. இப்போ உருளைக்கிழங்கு எழுது.
என்ன சொல்லு?
சொல்கிறேன்.
ம்.
முதல்ல இந்த நோட்டில் கிறுக்காத பக்கத்தை எடுத்துக்க. பக்கம் எடுத்துட்டியா? கிறுக்காத பக்கத்தை.
ம்.
தக்காளி எழுது.
தக்காளியா?
ம்.
தக்காளி போ அப்பளே போட்டேன்.
போட்டியா?
ம்.
வெங்காயம் எழுது. வெங்காயத்துக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
T U
ah.
T T S
ah. ah. S. Ah.
T U T T T W T Y.
ah. வெங் வெங்காயம்.
வெங்காயம்.
சூப்பரு. இப்போ உருளைக்கிழங்கு எழுது. உருளைக்கிழங்கு எழுது. எழுதிட்டியா? இந்தா, நல்ல பேனா வச்சு எழுது. இந்தா இருக்குல்ல பேனா, இது வேணாமா? கெச்சு வச்சு எழுத போறியா? சரி எழுது. உருளை கிழங்கு.
வெங்காயம்.
ஆ.
போட்டேன்.
போட்டியா? உருளைக்கிழங்குக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
T U T T.
ம். ம் டி.
துபன்.
துப்பானா?
தமிழ.
ஆ.
துமல.
ஆ.
ஒன்டி.
ம்.
ஒன்டா.
ம்.
ஒன்டா.
ம்.
ஒன்டி.
ம்.
ஒன் பால்.
ம்.
வாட்டிக்கின்.
இவ்வளோ பெரிய எழுத்தாக இருக்குது உருளைக்கிழங்குக்கு. ரொம்ப நேரம் சொல்லிகிட்டு இருக்க ஸ்பெல்லிங்கு. சரி, அடுத்து பாசிப்பருப்பு.
பாட்டி பாப்பா.
ஆமாம், எழுது எழுது. பாசிப்பருப்பு.
கோட்டு போட்டுங்க.
கோடு போட்டு எழுதணுமோ? சரி. போதும், எழுது. பாசிப்பருப்பு.
பாட்டி பாப்பி.
பாசிப்பருப்புக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
கையோ.
ம்.
கைத்தி.
ம்.
கைத்தி கம் தும்மலான்.
அவ்வளோதானா?
ம்.
பாசிப்பருப்பு வந்துருச்சா? சரி, அடுத்து கொத்தமல்லி.
கோட்டு வழியா? இங்கே போய் போட்டேன்.
ஆமாம், போடு போடு.
போட்டுட்டேன்.
போட்டியா? கொத்தமல்லி ஸ்பெல்லிங் சொல்லு.
P P two P.
P to P கொத்தமல்லி. ஆ, அப்போ சட்டையில் கொத்தமல்லின்னு தான் எழுதியிருக்கோம். ஆ சரி.
ம்.
ஏ குத்திராத கண்ணில். அடுத்து என்ன? ஆமாடா, இது எழுது, பாத்திரம் தேய்க்கிற கம்பி.
ம். இப்போ போயிட்டு.
ஆ போயிட்டு வந்துரு போ, உச்சா வந்துருச்சு பிள்ளைக்கு.
மூணு ஒன்று.
ஆ போயிட்டு வந்துரு, ஓடு ஓடு. தண்ணி குடித்தா வரத்தான் செய்யும். ஓடு ஓடு, நல்லது தான்.